நம்முடைய கையில உள்ள ரேகை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதுதான் அதனுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோல நம்ம உங்களுடைய சுண்டு விரல் அமைப்பு மற்றும் நீளத்தை பொறுத்து எப்படிப்பட்ட தாக்கம் ஏற்படும், அதிர்ஷ்டம் இருக்கா துரதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்ற எல்லா தகவலும் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. பார்த்துட்டு உங்க நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லோருமே நல்லா இருக்கட்டும். இதில் நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மிக நீண்ட சுண்டு விரல் கொண்டவர்கள். ஒருவரின் கையில் இருக்கக்கூடிய மிக சிறிய விரல் தான் சுண்டு விரல் அப்படின்னு அழைக்கப்படுது. சிலருக்கு இந்த சுண்டு விரல் மோதிர விரலுக்கு மேல் கோடு வரையில், அதாவது மோதிர விரல் மேல் கோடு வரைக்குமே அதையும் தாண்டியும் இருக்கும் சில பேத்துக்கு. அப்படி அந்த கோட்டை தாண்டி இருப்பின் அது நீண்ட சுண்டு விரல் அப்படின்னு சொல்லி கருதப்படுது. இப்படிப்பட்ட விரல் அமைப்பு கொண்டவரா நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கடின உழைப்பும் மற்றும் முயற்சிகளால் சமூகத்தில் மதிக்கப்படக்கூடிய உயரத்தை அடைவார்கள். இவர்கள் எந்த வேலையிலும் மிக ஆர்வமாகவும் கவனமாகவும் இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை கண்டு செல்வந்தர்களாக வாழ்வதற்கான அமைப்பை பெறுகிறார்கள் இந்த மாதிரி சுண்டு விரல் அமைப்பு கொண்டவர்கள். சரிங்களா? இதுல அடுத்து பாத்தீங்கன்னா சிறிய சுண்டு விரல் கொண்டவங்க. மோதிர விரல் மேல் கோட்டுக்கும் கீழாக அந்த கோட்டுக்கும் சுண்டு விரல் உயரத்துக்கும் இடையே பெரிய அளவில் இடைவெளி இருப்பின் அது சிறிய சுண்டு விரல் என கருதப்படும். இப்படிப்பட்ட விரல் அமைப்பை கொண்டவர்களா நீங்க இருந்தீங்கன்னா அதிகம் சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். கடின உழைப்பு இவங்க கிட்ட இருக்கும். ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு பணம் கிடைக்க கொஞ்சம் தாமதமாகும். ஆரம்பத்துல இவங்க கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஆனா இவங்களுடைய உழைப்பு எந்த அளவுக்கு அதிகமா போட்டாலும் முன்னேற்றம் இவங்களுக்கு வராது. இவங்களுக்கு மேல இவங்க எங்க வேலை செய்யறாங்களோ அந்த இடத்துக்கு தான் இவங்க மூலமா முன்னேற்றம் வரும். இவங்களுக்கு முன்னேற்றம் வருவதற்கு சில கால தாமதம் ஆகும். அதே போல பிறர் சொல்வதை அதிகம் பின்பற்றக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. தங்களின் கருத்துக்களை பிறரிடம் விளக்க அதிகம் நேரம் எடுத்துக்குவாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட குணத்தை கொண்டவர்களாக தான் இந்த சிறிய சுண்டு விரல் கொண்டவர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மோதிர விரல் மேல்கோட்டை தொடும் அளவுக்கு சுண்டு விரலின் நீளம் உள்ள நபர்கள். ஒருவரின் சுண்டு விரல் மோதிர விரலின் மேல்கோடு வரை சமமாக இருந்ததுன்னா அவங்க மிக மிக புத்திசாலியா இருப்பாங்க. அவர்கள் எந்த ஒரு வேலை தொழில் அவங்க கிட்ட நீங்க கொடுத்தீங்கனாலும் அதை சிறப்பா செஞ்சு முடிச்சு அதன் மூலமா புகழை அடையக்கூடிய நபராக இருப்பார்கள். அதே போல இந்த நபருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையும் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு ஏற்ற மாதிரி இணக்கமும் சமத்துவமும் கொண்டு சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு அமைப்பை பெறுவார்கள். சரிங்களா? இதுல அடுத்ததா பார்க்கக்கூடியது சுண்டு விரலின் மேல்கணு நீண்டு இருந்தால். கைரேகை ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒருவரின் கை சுண்டு விரலில் உள்ள மூன்று கணுக்களின் மேலே உள்ள கணு நீளமாக இருந்தால் தங்களை விட மற்றவர்கள் குறித்து அதிக அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள். பிறரிடம் மிகவும் குறைவாக பேசக்கூடிய நபர்கள், யார்கிட்டையும் அதிகமா பேச மாட்டாங்க. தங்களின் கடின உழைப்பாலும் வேலையாலும் தொழிலாலும் அவர்கள் சிறப்பான இடத்தை அடைந்தே தீர்வார்கள். ஆனா சிறு வயதில் இவர்களுக்கு கஷ்டங்கள் இருக்கும். வளர வளரதான் இவர்களுக்கான மாற்றங்கள் வந்து சேரும். சரிங்களா? ஆனா தனக்குள்ளேயே ஒரு பார்த்தீங்கன்னா நம்மளால இது சில நேரங்களில் வந்து எப்படி நினைப்பாங்கன்னா தன்னைத்தானே மிக குறைவாக சிந்திச்சுக்கிறாங்க. அதுதான் இவங்களுடைய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சுண்டு விரலின் நடுக்கணு நீண்டு இருந்தால், கைரேகை சாஸ்திரத்தின்படி சுண்டு விரலின் இரண்டாவது அல்லது நடுக்கணு நீண்டு இருந்தால் இவர்களும் புத்திசாலித்தனம் கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. பிறரை குறித்த தவறான எண்ணங்கள் எப்போது இவர்களுக்கு தோன்றாது. அதே போல எப்போதும் நேர்மையான சிந்தனை கொண்டவர்களாக இருப்பார்கள். பிறர் இவர்களை கெட்டதை செய்யுங்கன்னு சொன்னாலும் செய்ய மாட்டாங்க, நல்லதை தான் செய்வாங்க. அப்படிப்பட்ட குணம் கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. இந்த பதிவுல சுண்டு விரலின் அமைப்பை கொண்டு எப்படிப்பட்ட குணநலன்கள் அமைப்புகள் இருக்குன்றதை நம்ம பார்த்தோம். இந்த பதிவு பார்த்த அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். தொடர்ந்து இது போன்ற பல அற்புதமான வேறு எங்கும் கிடைக்காத அற்புதமான தகவல்களை பார்த்து பயன்பெற நம்ம சேனல் கூட எப்போதும் இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.